Hi friends, good morning. இன்றைக்கி ஒரு கசப்பான அனுபவம். திடீர்னு என் மனசில் இந்த சிந்தனை ஓடியது, உங்களோட எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்து நம்ம இந்திய நாட்டை வல்லரசாக மாற்றணும் அப்படின்னா, மேற்கத்திய நாடுகள் மாதிரி வளர்ந்த நாடுகள், டிவெலப்டு கண்ட்ரிஸ்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? நம்ம வளரும் நாடாக தான் இந்தியா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. வளர்ந்த நாடாக இல்லை, வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நிறைய விஷயங்களில் வந்து அவங்க மாற்றங்கள், நிறைய ரிஃபைன்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயங்களை உள்புகுத்தணும், நல்ல நல்ல விஷயங்களை மக்களின் மனதில் நிறைய நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் வரணுங்க. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்துங்க டைம் மேனேஜ்மெண்ட் அண்ட் பங்க்சுவாலிட்டி. அதாவது நேரம் தவறாமையும் கால மேலாண்மையும், நேர மேலாண்மையும் நேரம் தவறாமையும். நான் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போயிருந்தேன். மொதல் நாளே அப்பாயின்மெண்ட் வாங்கி காலையில் 9 மணி அப்பாயின்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் 8:45க்கே அங்கே இருக்கிற மாதிரி 9 மணிக்கு உள்ளார அங்கே இருந்தேன். ஏன்னா பங்க்சுவாலிட்டி ரொம்ப முக்கியங்க வாழ்க்கையில் வெற்றிக்கு. அது வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, தனி மனித ஒழுக்கத்தில், தனி மனித வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே நேரம் தவறாமல் இந்த பங்க்சுவாலிட்டி, டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப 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 முக்கியங்க. டைம் மேனேஜ்மெண்ட் நம்ம கண்ட்ரீஸில் உள்ள எல்லார்ட்டையுமே வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நம்ம நாடு ஒரு வளர்ந்த நாடாகிவிடும். அதில் எந்த சந்தேகத்துக்கும் இடம் இல்லை. நேரம் தவறாமல் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒழுங்கு நம்மள்ட்ட வந்துருச்சுன்னா மற்ற எல்லா ஒழுங்கும் ஆட்டோமேட்டிக்காக அதோட கூடவே வந்துடும். அவ்வளவு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு டிசிப்ளின் தான் பங்க்சுவாலிட்டி, நேரம் தவறாமையும் நேர மேலாண்மையும். நான் இந்த உதாரணத்தில் நான் விவரிச்சுக்கிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அந்த டாக்டர் வீட்டுக்கு போயிருந்தேன். டாக்டர் வரலை, 9 மணிக்கு வரலை. அவங்களுடைய மெத்தடே என்னென்னா 9 மணிக்கு ஆளெல்லாம் வரவழைச்சி உட்கார வச்சு 10 மணிக்கு பார்ப்பாராம். 10 மணிக்கும் டாக்டர் வரல, 10:30 ஆச்சு. ரொம்ப அனாய்டாக இருந்தது. 10, 10:45 ஆச்சு. என்னம்மான்னு கேட்டதுக்கு, வழக்கமாக டாக்டர் வந்து 10 மணிக்கெலாம் வந்துடுவார், 9 மணிக்கு வர சொல்லிவிட்டு. அப்போ 1 மணி நேரம் அவங்க பஃபராக வைக்கிறாங்க. ஆனால் அந்த 1 மணி நேரம் எல்லாருமே நேரம் தவறாமல் ஃபாலோ பண்ணால் 1 மணி நேரம் உங்களுக்கு வேஸ்ட்டுங்க. நேரம் தான் வந்து காசு. Time is nothing but cost. ஓகேங்களா? அதனால தான் நீங்கள் வந்து கார்ப்பரேட்டில் கேரியரில் நீங்கள் ஒர்க் பண்ணுறப்ப கம்பெனிஸில் மேன் ஹவர்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு மணி நேரமும் ஒரு ஒரு மணி துளியும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த மணி துளிகளும் மணி நேரமும் தான் சம்பாத்தியமாக பணமாக மாறுது ஆக்சுவலாக. சரிங்களா? அப்போ வந்து 1 மணி நேரத்தை அவங்க வேஸ்ட் ஆகுறாங்க. 10 மணிக்கு 10 மணிக்குன்னே அவங்க சொல்லியிருக்கலாம், 9 மணிக்கு வர வைக்கிறாங்க. ரெண்டாவது 10 மணிக்காச்சும் டாக்டர் வந்தாருன்னா அதுவுமே இல்லை. இன்னொன்று, அவர் ஏதோ ஒரு காரணத்தால் லேட்டாக வந்தார். அதனால் அவர் அங்கே இருக்கிற பேஷண்ட்ஸ்ட்டை அப்பாலஜைஸ் பண்ணி, I'm sorry, இது ஏதோ ஒரு காரணமாக வந்து நேரம் ஆகிடுச்சு, டிலே ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரி சொல்கிறது. அதாவது தவறுதல் நடந்திருந்தா அதுவுமே இல்லை. நமக்காக தான் காத்து கிடக்கிறாங்களே மக்கள், வேறு வழியே இல்லை உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணம், அந்த ஆட்டிடியூடு தான் ஒவ்வொரு ஒரு மனிதனும், நம்ம நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஒரு மனிதனிலையும் மனதிலையும் ஆழ்ந்து பதிந்து நம்ம நாட்டை முன்னேற விடாமலே பண்ணிகிட்ருக்கு. இத்தனைக்கும் அவங்க டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், பெரிய படித்தவங்க தான் இந்த மாதிரி இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. Thank you guys.